என் கணவருக்கும் மாமியாருக்கும் டீயில் தூக்க மாத்திரைகள் கலந்து கொடுத்தேன். அதிகாலைக்குள் இருவருக்கும் கண் விழிக்காது என்றும் இன்று இரவு என்ன நடந்தது என்று அவர்களுக்கு தெரியாது என்றும் எனக்கு நிம்மதியாக இருந்தது. நான் என் மாமியாரின் அறைக்குள் எட்டி பார்த்தேன். அவளும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். நான் நிம்மதியாக இருந்த பிறகு என் உடையை மாற்றிக்கொண்டு முகத்தில் ஒப்பனை செய்து கொண்டேன். கண்ணாடியில் என்னை பார்த்தபோது நான் மிகவும் அழகாக இருந்தேன். நான் அந்த சுதாகர் வீட்டிற்கு சென்றதும் என்னை பார்த்தவுடன் அவர் மகிழ்ச்சி அடைவார் என்றும் எனக்கு மிகவும் அவசரமாக தெரிந்த ஒரு ரகசியத்தை சொல்வார் என்றும் எனக்கு இப்போது நம்பிக்கை இருந்தது. என் மாமியாரும் கணவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததால் என்னை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அக்கம் பக்கத்தினரின் பார்வையில் படாமல் சுதாகர் சாரின் வீட்டிற்கு செல்ல வேண்டும். என் கணவரின் சகோதரனின் வீடும் அருகில் இருந்தது. நான் வெளியே இருந்து என் கணவரின் சகோதரனின் வீட்டிற்குள் எட்டி பார்த்தபோது வீடு முழுவதும் இருட்டில் மூழ்கி இருந்தது. இன்று இரவு நான் என்ன செய்வேன் என்று அவர்களில் யாருக்கும் தெரியாது என்று எனக்கு நம்பிக்கை இருந்தது. சில தூரத்தில் சுதாகர் சாரின் வீடும் இருந்தது. சுதாகர் சார் வீட்டில் அவரது மனைவியும் குழந்தைகளும் இருந்தனர். அதனால் அவர் என்னை வீட்டிற்கு பதிலாக ஒரு தனி அறையில் அழைத்திருந்தார். வீட்டில் என்னை கவனித்துக் கொள்வது அவருக்கு சாத்தியமில்லை. நான் அறைக்கு சென்ற போது சுதாகர் சார் எனக்காக காத்திருந்தார். என்னை பார்த்தவுடன் அவருடைய கண்களில் ஒரு விசித்திரமான உணர்ச்சி தெரிந்தது. அவர் என்னை அவரது மார்போடு அணைத்துக் கொண்டார். என் காதில் ஒரு விசித்திரமான தோணியில் மெதுவாக, யாரும் உன்னை இங்கு வருவதை பார்க்கவில்லையா என்று கேட்டார். நான் அவரது அருகாமையில் பதட்டமடைந்தேன். மேலும் ஒரு ஆணுக்கு இவ்வளவு நெருக்கமாக நான் இருந்தது இதுவே முதல் முறை. என் திருமணம் நடந்து 3 மாதம் ஆகிவிட்டது. ஆனால் 3 மாதமாக என் கணவர் என்னிடம் நெருங்கவோ அல்லது என்னை தொடவோ இல்லை. ஆரம்பத்தில் நான் என் வெட்கத்தின் காரணமாக அமைதியாக இருந்தேன். நான் என் கணவரிடம் இது பற்றி எதுவும் பேசவில்லை அல்லது அவரிடம் எந்த கேள்வியையும் கேட்கவில்லை. ஆனால் படிப்படியாக என் தயக்கம் நீங்கியதும் அது ஆச்சரியமாகவும் கோபமாகவும் மாறியது. என் கணவர் ஏன் என்னிடம் இப்படி நடந்து கொள்கிறார் என்பது எனக்கு புரியவில்லை. அவர் என்னை விரும்பவில்லையா? அவர் வேறு ஒரு பெண்ணை மனதில் வைத்திருக்கிறாரா? அவரது மனதில் வேறு ஒருவர் இருந்தால் அவர் ஏன் என்னை திருமணம் செய்து கொண்டார்? 3 மாதங்கள் கடந்ததும் நான் என் வெட்கத்தை மறந்து ஒரு ஓரமாக வைத்துவிட்டு என் கணவரிடம் இது பற்றி கேட்டேன். முதலில் அவர் குழப்பமடைந்தார். பின்னர் அவர், உனக்கு வெட்கம் இருக்க வேண்டும், என்னிடம் என்ன பேசுகிறாய்? எந்த ஒரு வெட்கமுள்ள பெண்ணும் தன் கணவரிடம் இப்படி பேசுவதற்கு 100 முறை யோசிப்பாள் என்றார். அவர் சொன்னதை கேட்டு நான் அமைதியாகிவிட்டேன். இது நிச்சயமாக ஒரு தவறு. நான் என் கணவரிடம் இப்படி பேசியிருக்க கூடாது. ஆனால் அவர் இன்னும் ஏன் என்னுடன் எந்த உறவையும் ஏற்படுத்தவில்லை என்ற கேள்வி அப்படியே இருந்தது.
இதில் என் தவறு என்ன? நான் மிகவும் அழகாக இருக்கிறேன் என்று அனைவரும் சொன்னார்கள். நான் என் கணவரின் இதயத்தில் ஆட்சி செய்ய நான் திட்டமிட்டிருந்தேன். ஆனால் நிலைமை தலைகீழாக இருந்தது. என் கணவரின் இதயத்தை ஆட்சி செய்வது தூரத்து விஷயம். என் கணவர் என்னை பார்க்க கூட இல்லை. நான் எவ்வளவு நேரம் அறையில் அவரிடம் இருக்கிறேனோ அவ்வளவு நேரம் அவர் ஒரு விசித்திரமான மனநிலையில் இருந்தார். அவரால் முடிந்தால் அவர் அங்கிருந்து ஓடிவிடுவார். 2 மாதங்கள் கடந்ததும் என் மாமியார் என்னிடம் ஒரு நல்ல செய்தியை பற்றி அடிக்கடி கேட்க தொடங்கினார். அவர் சொன்னதை கேட்டு நான் சில சமயங்களில் சங்கடமாக உணர்ந்தேன். சில சமயங்களில் கோபமடைந்தேன். என் கணவருக்கும் எனக்கும் எந்த உறவும் ஏற்படாத போது நான் எப்படி தாயாக முடியும் என்று நான் யோசிக்க ஆரம்பித்தேன். நான் விரக்தி அடைந்து என் தோழியிடம் இதை பற்றி சொன்னபோது அவள், நம் கிராமத்தில் புதிதாக வந்திருக்கும் சுதாகர் சார் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர். அவர் மிகவும் புத்திசாலி. உனது பிரச்சனைக்கு அவரிடம் ஒரு தீர்வு இருக்கும் என்று நான் நம்புகிறேன் என்றாள். அடுத்த நாள் நான் என் மாமியாரிடம் அனுமதி பெற்று அம்மா வீட்டிற்கு செல்வதாக கூறி என் தோழியுடன் அந்த சுதாகர் சாரிடம் சென்றேன். அந்த நேரத்தில் அவரது வீட்டில் அதிக கூட்டம் இல்லை. ஆனாலும் சுதாகர் சாரிடம் பேசுவதற்கு எனக்கு வெட்கமாக இருந்தது. என் தயக்கத்தை பார்த்த சுதாகர் சார் என் தோழியை அறைக்கு வெளியே அனுப்பினார். பிறகு, உனக்கு என்ன பிரச்சனை என்பதை இப்போது வெளிப்படையாக சொல் என்று என்னிடம் கூறினார். நான் அவரிடம் விஷயத்தை சொன்னபோது அவர் ஆழ்ந்த கண்களால் என்னை பார்த்தார். பிறகு, உனது பிரச்சனைக்கு என்னிடம் ஒரு தீர்வு இருக்கிறது என்று கூறினார். உனக்கு ஒரு மருந்து தர முடியும். அதை உட்கொண்டால் உன் கணவருக்கு 100 ஆண்களுக்கு சமமான வலிமை கிடைக்கும். ஆனால் அதற்காக நீ மருந்தின் விலையை கொடுக்க வேண்டும். அது மிகவும் விலை உயர்ந்தது என்றார். நான் மருந்தின் விலையை கேட்டபோது என்னால் அவ்வளவு பணம் எங்கே இருந்து கொண்டு வர முடியும் என்று கவலைப்பட்டேன். என் கவலையை பார்த்த சுதாகர் சார், நான் உனக்கு இந்த மருந்தை இலவசமாக கூட தர முடியும். ஆனால் நீ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றார். அவர் சொன்னதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். அப்போது அவர், நான் அவருடன் ஒரு இரவு தங்க வேண்டும் என்று சொன்னார். அதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சுதாகர் சார் என்ன பேசுகிறார்? அவர் என் தந்தையின் வயதுக்கு சமமானவர். என்னிடம் அப்படி பேசுவதற்கு முன் அவர் 100 முறை யோசித்திருக்க வேண்டும். ஆனால் இந்த நோய்க்கு சுதாகர் சாரிடம் மட்டுமே சிகிச்சை உள்ளது என்பதை நான் அறிந்திருந்தேன். அவர் எனக்கு மருந்து கொடுக்க மறுத்துவிட்டால் என் வாழ்நாள் முழுவதும் நான் இப்படியே வாழ வேண்டியிருக்கும். சுதாகர் சாரின் பேச்சை கேட்பதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. ஆனால் நான் வீட்டிலிருந்து என்ன சொல்லி வருவேன்? யாராவது பார்த்து விட்டால் நான் பிரச்சனையில் சிக்குவேன் என்ற கவலையும் இருந்தது.
ஆனால் இந்த பிரச்சனையையும் சுதாகர் சாரே தீர்த்து வைத்தார். அவர் எனக்கு தூக்க மாத்திரைகளை கொடுத்து, இதை உன் கணவருக்கும் மாமியாருக்கும் டீயில் கலந்து கொடுத்து விடு, அப்போது உன் வேலை எளிதாகிவிடும் என்றார். நான் நடுங்கும் கைகளால் தூக்க மாத்திரைகளை டீயில் கலந்து என் கணவருக்கும் மாமியாருக்கும் கொடுத்தேன். அவர்கள் டீ குடித்தவுடன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். இப்போது நான் சுதாகர் சாரின் அறையில் இருந்தேன். முதல் முறையாக ஒரு ஆணுடன் தனியாக சந்தித்தேன். எனக்கு எல்லாம் வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருந்தது. ஆனால் சுதாகர் சார் வெளியே போகும்போது என் கையில் அந்த மருந்தை கொடுத்தார். அவர் தனது வாக்குறுதியை நிறைவேற்றினார். அந்த மருந்தை கொண்டு நான் வீட்டிற்கு வந்தபோது நான் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனெனில் இப்போது என் ஆசை நிறைவேறும். என் திருமணத்திற்கு பிறகு என் உணர்ச்சிகளை என் கணவருக்காக மட்டுமே அர்ப்பணிப்பேன் என்று நினைத்து என் வாழ்நாள் முழுவதும் என்னை காப்பாற்றி கொண்டேன். நான் என் கணவரின் உடைமை. நான் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. ஆனால் இப்போது எனக்கு நடப்பது எனக்கு ஒரு அதிர்ச்சியை விட குறைவானது அல்ல. என் கணவர் ஆண்மையற்ற மற்றும் என் உரிமைகளை நிறைவேற்ற அவருக்கு தகுதி இல்லை என்பதை நான் உணர்ந்திருந்தேன். ஆனால் இப்போது இந்த மருந்து மூலம் என் கணவர் முற்றிலும் குணமடைவார். என் எல்லா ஆசைகளும் நிறைவேறும். அடுத்த நாள் என் மாமியார், நான் கடைவீதிக்கு செல்கிறேன், சிறிது நேரத்தில் வருவேன் என்று கூறினார். அவர் போன பிறகு நான் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போது கதவில் மணி ஒலித்தது. என் மாமியார் இவ்வளவு சீக்கிரம் எப்படி வீட்டிற்கு திரும்பினார் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் கதவை திறந்த போது என் கணவரின் தம்பி நின்று கொண்டிருந்தார். அவர் ஒரு விசித்திரமாக பிரகாசத்துடன் வீட்டிற்குள் நுழைந்தார். அவர், நான் அம்மாவை வீட்டிலிருந்து வெளியேறுவதை பார்த்தேன், உங்களை பற்றி விசாரிக்கலாம் என்று நினைத்தேன் என்று என்னிடம் கூறினார். அவர் சொன்னதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். அவர் தனியாக பார்த்து வீட்டிற்குள் வர அவருக்கு என்ன தேவை? ஆனால் அவர் சொன்னதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். நேற்று இரவு எங்கு சென்றிருந்தீர்கள் என்று என்னிடம் கேட்டார். நான் என் முகபாவனைகளை சாதாரணமாக வைத்துக் கொள்ள மிகவும் முயற்சி செய்தேன். நான் வீட்டில் தான் இருந்தேன், நான் எங்கு போவேன் என்று அவரிடம் சொன்னேன். ஆனால் அவர் ஒரு விசித்திரமான தோணியில் சிரித்து, என்று எனக்கு தெரியும் என்றார். பிறகு அவர் தனது மொபைலில் ஒரு பதிவை ஓடவிட்டார். அதில் நான் சுதாகர் சாருடன் மகிழ்ச்சியின் உலகில் மூழ்கியிருந்தேன். நான் அவருடைய மொபைலில் அதை பார்த்தபோது பயத்தில் என் மயிர்கால்கள் குத்திட்டு நின்றன. ஆனால் அவர் சாத்தானின் கண்களுடன் சிரித்து கொண்டே என்னை பார்த்தார். இந்த விஷயத்தை நான் உன் கணவரிடமோ அல்லது யாரிடமும் சொல்ல விரும்பவில்லை என்றால் நீ என்னுடன் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றார். இதை கேட்டதும் எனக்கு பயமாக இருந்தது. நான் அவரிடம் கைகளை கூப்பி வேண்டினேன். நீங்கள் இதை யாரிடமும் சொல்லாதீர்கள், இல்லை என்றால் என் வாழ்க்கை அழிந்துவிடும், என் கணவர் என்னை விட்டு விடுவார் என்று சொன்னேன். ஆனால் என் பேச்சில் அவருக்கு இரக்கம் வரவில்லை. அவர் என்னிடம், நீ யாராக இருந்தாலும் நீ என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும்.
இல்லையெனில் நான் இந்த விஷயத்தை அனைவருக்கும் சொல்லிவிடுவேன். அவர் என் கணவரின் சகோதரன், என் குடும்பத்தின் கௌரவம். அவர் என்னை பற்றி எப்படி தவறாக நினைக்க முடியும் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் ஏன் இந்த தவறை செய்தேன் என்று அவர் என்னிடம் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக அவர் கோபப்படுவதற்கு பதிலாக என்னை மிரட்டி அவரிடம் இருந்து பயன்பெற முயற்சிக்கிறார். நான் எந்த காரணத்திற்காக சுதாகர் சாரிடம் சென்றேன் என்பதை எனது சூழ்நிலையை அவருக்கு விளக்கினேன். ஆனால் அவர், உன் எல்லா ஆசைகளையும் என்னால் நிறைவேற்ற முடியும் என்றார். என் அண்ணன் உனக்கு நேரம் கொடுக்காவிட்டால் நான் உனக்கு நிறைய நேரம் கொடுப்பேன். அதே நேரத்தில் என் மாமியாரும் வீட்டிற்கு வந்துவிட்டார். அதற்காக நான் கடவுளுக்கு நன்றி சொன்னேன். இல்லையெனில் அந்த நபர் என்ன செய்திருப்பாரோ எனக்கு தெரியாது. இரவில் என் கணவர் வீட்டிற்கு வந்தபோது அந்த மருந்தை தண்ணீரில் கலந்து கொடுத்தேன். சுதாகர் சார் சொன்னது போலவே நடந்தது. இப்போது நான் தினமும் என் கணவருக்கு அந்த மருந்தை கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போது எனக்கு என் கணவர் மீது எந்த புகாரும் இல்லை. மாறாக என் கணவர் என் உரிமைகளை நிறைவேற்ற தகுதியானவர் என்று நான் இப்போது மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் மறுபுறம் என் கணவரின் தம்பி என்னை மிகவும் தொந்தரவு செய்தார். அவர் இந்த விஷயத்தை எல்லோருக்கும் சொல்லிவிடுவேன் என்று என்னை மிரட்டினார். சுதாகர் சாரும் இரண்டாவது முறையாக எனக்கு செய்தி அனுப்பிய போது நான் கட்டாயமாக அவரிடம் செல்ல வேண்டியிருந்தது. இல்லையெனில் அவரும் என்னை மிரட்டத் தொடங்குவார். இப்போது நான் அவரிடம் சென்றபோது அவர் என்னை மீண்டும் தனது படுக்கைக்கு அழைத்துச் செல்ல விரும்பினார். நீ கொடுத்த இன்பத்தை என்னால் மறக்க முடியவில்லை. நான் இரவு முழுவதும் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இந்த முறை அவர் சொன்னதை கேட்டு நான் மிகவும் பயந்து போனேன். நான் அவரிடம், தயவு செய்து இதை செய்யாதீர்கள், என் வாழ்க்கை அழிந்துவிடும், என் வீடு உடைந்து விடும் என்று சொன்னேன். ஆனால் சுதாகர் சார் எதையும் கேட்க தயாராக இல்லை. உன் கணவர் நிரந்தரமாக குணமடைய விரும்பினால் அதற்காக நான் ஒரு சிறப்பு மருந்தை தயார் செய்திருக்கிறேன் என்றார். அந்த மருந்தை பயன்படுத்தினால் உன் எல்லா புகார்களும் நீங்கிவிடும். இப்போது நான் என்ன செய்வது என்று நினைத்து கவலைப்பட்டேன். மறுபுறம் என் கணவரின் தம்பியும் என்னை மிகவும் தொந்தரவு செய்ய தொடங்கினார். இப்போது அவர் என் கணவர் மற்றும் மாமியார் முன்னிலையிலும் இரண்டு வெவ்வேறு வழிகளில் பேசத் தொடங்கினார். என் கணவரும் அவரது பாணியை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். ஒரு முறை என் கணவர் என்னிடம் தனியாக, என் தம்பி ஏன் இப்படி பேசுகிறான், அவனுக்கும் உனக்கும் ஏதாவது நடந்ததா என்று கேட்டார். அவர் சொன்னதை கேட்டதும் எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. அவருக்கு ஏதாவது தெரிந்தால் என்ன ஆகும்? ஆனால் அவருக்கு எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது என்று நான் விரும்பினேன். அதனால் நான் அவரை தவிர்த்து விட்டேன். ஒரு நாள் என் கணவரின் தம்பி என்னிடம் வற்புறுத்த முயன்றார். ஆனால் திடீரென்று என் கணவர் வீட்டிற்கு வந்துவிட்டார். நாங்கள் இருவரும் அறையில் ஒன்றாக இருந்ததை கண்டபோது அவரது முகத்தில் இருந்த உணர்ச்சிகள் மாறிவிட்டன.
எங்களை கண்டதும் என் கணவரின் தம்பி தனது அணுகுமுறையை மாற்றிக்கொண்டார். எனக்கு தலைவலி, டீ போட சொல்ல வந்தேன் என்று அவரிடம் சொன்னார். என் மனைவி இன்று தனது பெற்றோர் வீட்டிற்கு சென்றிருக்கிறாள், அதனால் தான் நான் டீ கேட்க அண்ணி வீட்டுக்கு வந்தேன். அப்போது என் கணவர் சிரித்து கொண்டே அங்கிருந்து சென்று விட்டார். அவர் என்னிடம் இது பற்றி மீண்டும் பேசவில்லை அல்லது இது பற்றி எந்த கேள்வியும் கேட்கவில்லை. ஆனால் ஏன் என்று தெரியவில்லை. அவர் எங்கள் இருவர் மீதும் சந்தேகம் கொண்டிருக்கலாம் என்று என் இதயத்திற்குள் பயந்து கொண்டிருந்தேன். மேலும் அவர் எங்களை பற்றி ஏதோ தவறாக யோசிக்க தொடங்கிவிட்டார். ஆனால் என் கணவர் இது பற்றி எதுவும் பேசாததால் நான் இந்த விஷயத்தை கிட்டத்தட்ட மறந்துவிட்டேன். மேலும் இது என் மாயை. என் கணவர் இந்த விஷயத்தை கவனிக்கவில்லை. மறுபுறம் சுதாகர் சாரும் என் தோழி மூலம் 2 நாட்களுக்கு ஒரு முறை என்னை காண செய்தி அனுப்ப தொடங்கினார். அவரை சந்திப்பது எனக்கு கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிட்டது. மேலும் நான் விரும்பியது எனக்கு கிடைத்தது. எனவே சுதாகர் சாரை சந்திக்கும் கேள்விக்கே இடமில்லை. ஆனால் இப்போது என் கணவரின் உடல்நிலை மீண்டும் மோசமடைய தொடங்கிய போது என் மனதில் சுதாகர் சார் சொன்ன விஷயம் ஒலித்தது. அவர் என் கணவரை நிரந்தரமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தை தயார் செய்திருப்பதாக கூறினார். அந்த மருந்தை பெற நான் ஒரு முறை சுதாகர் சாரிடம் செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அந்த நாளில் என் கணவர், இன்று இரவு நான் வீட்டிற்கு வரமாட்டேன், எனக்கு வேலை தொடர்பாக தூரத்து நகரத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். அவர் என்னிடம் இதை சொன்னபோது நான் தனிமையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று என் மனதில் முடிவு செய்தேன். இன்று நான் சுதாகர் சாரை சந்திக்க அவரது வீட்டிற்கு செல்வேன். எனக்கு அடிக்கடி இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அன்றிரவும் நான் என் மாமியாருக்கு தூக்க மாத்திரைகளை டீயில் கலந்து கொடுத்தேன். பிறகு நள்ளிரவு ஆகும் வரை காத்திருந்தேன். இந்த நேரத்தில் என் கணவரின் தம்பி விழித்திருப்பார் என்று எனக்கு தெரியும். கடந்த முறையும் அவர் என்னை பார்த்து விட்டார். இன்றும் அவர் என்னை பார்த்தால் எனக்கு பிரச்சனை உண்டாகும். அவர் ஏற்கனவே என்னுடன் நேரம் செலவழிக்க ஆவலுடன் இருந்தார். அதனால்தான் நான் ஆழ்ந்த இரவு வரை காத்திருந்தேன். அப்போது கதவை தட்டும் சத்தம் எனக்கு கேட்டது. இந்த நேரத்தில் யார் வெளியே இருக்கிறார்கள் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் அறையின் கதவை திறந்த போது என் கணவரின் தம்பியை பார்த்து நான் திகைத்து நின்றேன். என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. என் கணவரின் தம்பி வற்புறுத்தி அறைக்குள் வந்து, நீ என்னிடமிருந்து ஓடுகிறாய், நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன், நான் உன்னை உன் கணவரை விட மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் என்று கூறினார். ஏன் என்னை பார்த்து இவ்வளவு பயப்படுகிறாய்? நான் அந்த சுதாகரை விட வயதானவனா? அப்போது அவர் சொன்னதை கேட்டு நான் அழுதேன். நான் உன் அண்ணனின் கௌரவம், நீ என்னிடம் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னேன். ஆனால் அவர் உணர்ச்சிகளால் கட்டுப்படுத்தப்பட்டார். அவர் எதையும் கேட்க தயாராக இல்லை. அவர் என்னிடம் வற்புறுத்த தொடங்கினார். ஆனால் நான் தொடர்ந்து மறுத்து கொண்டிருந்தேன். நான் அவரிடம், நான் அப்படிப்பட்ட பெண் இல்லை, நான் செய்த அனைத்தும் எனது சூழ்நிலை காரணமாகவே செய்தேன். நான் அனுபவித்த துன்பம் உனக்கு தெரியாது, என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னேன். ஆனால் என் பேச்சில் என் கணவரின் தம்பிக்கு எந்த விளைவும் ஏற்படவில்லை.
அப்போது நான் கதவை பார்த்தபோது என் வாய் ஆச்சரியத்தில் திறந்தே இருந்தது. ஏனென்றால் என் கணவர் கதவில் நின்று கொண்டிருந்தார். அவர் சந்தேகத்துடன் அறைக்குள் பார்த்தார். நிச்சயமாக அவர் எங்கள் இருவருக்கும் இடையே நடந்த உரையாடல்களை கேட்டிருப்பார். அங்கே அவர் எதை பார்த்தாலும் எனக்கு ரத்தம் உறைந்து போனது. அதே நேரத்தில் என் கணவரின் தம்பியும் பயத்தில் இருந்தான். அவன் எப்போதும் தன் அண்ணனுக்கு பயப்படுவான். இப்போது அவன், உன் மனைவிதான் என்னை அறைக்கு வர சொன்னாள், நீ ஆண்மையற்றவன், உன்னால் அவளது ஆசைகளை நிறைவேற்ற முடியாது என்று அவள் உன்னை பற்றி சொல்கிறாள் என்று என்னிடம் சொன்னான். அப்போது என் கணவர் அவனது முகத்தில் ஒரு கடுமையான அறை விட்டார். நீங்கள் இருவரும் பேசியதை நான் கேட்டேன். இதில் என் மனைவியின் தவறு எதுவும் இல்லை என்று எனக்கு தெரியும் என்றார். நீ அவளிடம் வற்புறுத்த முயன்று கொண்டிருக்கிறாய். ஆனால் என் கணவர் என் மீது நம்பிக்கை வைத்திருந்ததால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். இல்லை என்றால் அவர் அவன் சொன்னதை நம்பி என்னை வீட்டை விட்டு வெளியேற்றியிருந்தால் என் எதிர்காலம் என்ன ஆகியிருக்கும்? என் அப்பா அம்மாவின் வீட்டில் என் அண்ணனும் அண்ணியும் இருந்தனர். அவர்களால் என்னை ஒரு நிமிடம் கூட பொறுத்து கொள்ள முடியாது. ஆனால் அடுத்த கணம் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என் கணவரின் தம்பி என்னை தவறாக நிரூபிக்க எனக்கும் சுதாகர் சாருக்கும் இடையிலான காணொலியை என் கணவரிடம் காட்டினான். என் கணவர் அந்த காணொலியை பார்க்க பார்க்க அவரது முகத்தின் நிறம் மாறியது. அவரது கண்களில் ரத்தம் இறங்கியது. அவர் கோபத்துடன் என் பக்கம் வந்தார். அப்போது நான் அவரது காலில் விழுந்து, இதை நான் கட்டாயத்தின் பேரில் செய்தேன். நீங்கள் என் உரிமைகளை நிறைவேற்றி உங்களை குணப்படுத்த முயற்சி செய்திருந்தால் நான் இதை ஒருபோதும் செய்திருக்க மாட்டேன் என்று அவரிடம் சொன்னேன். நான் இதை சொன்னபோது என்னை அடிக்க வந்த அவரது கைகள் அங்கேயே நின்றுவிட்டன. அவர் மௌனமாகிவிட்டார். பிறகு அவர் என் கணவரின் தம்பியையும் வீட்டை விட்டு வெளியேற்றினார். என்னிடம் எதுவும் பேசாமல் அறையை விட்டு வெளியேறிவிட்டார். அடுத்த நாள் நான் எழுந்தபோது என் கணவர் வீட்டில் இல்லை. அவர் காலை உணவு கூட சாப்பிடாமல் அலுவலகம் சென்றிருந்தார். என் மாமியாருக்கு இந்த விஷயங்கள் பற்றி எதுவும் தெரியாது என்று எனக்கு தெரியும். மாலையில் என் கணவர் என்னை வீட்டிலிருந்து வெளியேற்றினால் நான் எங்கு செல்வேன் என்று நான் பயந்து கொண்டே இருந்தேன். மாலையில் அவர் வீட்டிற்கு வந்தபோது அவர் இன்னும் என்னிடம் கோபமாக இருந்தார். அவர் இன்னும் சாப்பிட மறுத்தார். அறைக்குள் சென்று மௌனமாகிவிட்டார். நான் அவர் முன் அமர்ந்து அழுதபடி கைகளை கூப்பி, நடந்த அனைத்திற்கும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் வேண்டுமென்றே உங்களை ஏமாற்றவில்லை. நான் செய்த அனைத்தும் கட்டாயத்தின் பேரில் செய்தேன். உங்கள் தம்பி என்னை மிரட்ட மிகவும் முயற்சி செய்தார். ஆனால் நான் ஒருபோதும் அவருடன் உறவை பற்றி யோசிக்கவில்லை. அல்லது நான் ஒருபோதும் அதை பற்றி யோசிக்க மாட்டேன். செத்தாலும் நான் இதை செய்ய மாட்டேன் என்று சொன்னேன். இதை சொல்லி நான் தேம்பி தேம்பி அழுதேன். அவர், உன் மீது எனக்கு எந்த புகாரும் இல்லை. நான் என் மீது தான் கோபமாக இருக்கிறேன். நான் ஏன் உன் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சிக்கவில்லை? என் திருமணமான பெண்ணுக்கும் உணர்வுகள் இருக்கும் என்பதை நான் புரிந்து கொண்டிருக்க வேண்டும்.
என் தாழ்வு மனப்பான்மை காரணமாக உனது சரியான உரிமைகளை கூட என்னால் கொடுக்க முடியாமல் போய்விட்டது. மேலும் என் அவமானத்திற்கு பயந்து நான் சிகிச்சை பெற முயற்சி செய்யவில்லை. ஆனால் என் இந்த தவறு எனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறும் என்று எனக்கு தெரியாது. நான் என் சொந்த கண்ணில் விழுந்து விட்டேன். உன் மீது எனக்கு எந்த புகாரும் இல்லை. மேலும் நான் உன்னை இந்த வீட்டிலிருந்து வெளியேற்றவில்லை. அப்போது என் கணவரின் நல்ல இதயம் இருப்பதை நான் உணர்ந்தேன். அதன் பிறகு என் கணவர் தன் தம்பியை என் விஷயத்தில் எச்சரித்தது மட்டுமல்லாமல் அந்த இரவு என்ன நடந்தது என்பதை தன் அம்மாவுக்கும் தெரியப்படுத்தவில்லை. என் மாமியாருக்கு உண்மை தெரியாது. என் கணவரின் தம்பியும் இப்போது வெட்கத்தில் கண்களை திருப்பினான். அதன் பிறகு என் கணவர் நகரத்தில் உள்ள ஒரு மருத்துவரிடம் சிகிச்சை பெற்றார். அவர் முற்றிலும் குணமடைந்தார். பிறகு அவர் என்னையும் தன் அம்மாவையும் நகரத்திற்கு அழைத்து சென்று குடியேறினார். இங்கே நாங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினோம். நகரத்தில் முழுமையாக சிகிச்சை பெற்றதால் என் கணவர் இப்போது என் உரிமைகளை நிறைவேற்றுவது மட்டுமல்லாமல் சிறிது காலத்திற்கு பிறகு கடவுள் எங்களுக்கு ஒரு மகனை பரிசாக கொடுத்தார். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். என் கணவரின் தம்பியின் வீட்டிற்கு செல்வது கிட்டத்தட்ட இல்லை. மிகவும் அரிதாக சில சிறப்பு சந்தர்ப்பங்களில் மட்டுமே நான் அங்கு செல்வேன். ஒருமுறை என் மாமியார் என்னையும் தன்னுடன் வருமாறு சொன்னபோது என் கணவர் தெளிவாக மறுத்து என் மனைவிக்கு அங்கு வேலை இல்லை என்று சொன்னார். என் மாமியார் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டார். எங்களுக்கும் அவருக்கும் இடையே என்ன பேசப்பட்டது என்று அவருக்கு தெரியாது. என் கணவர் இப்போது ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என்றும் தெரியாது. ஆனால் சூழ்நிலையை பார்த்து அவரும் அமைதியாகிவிட்டார். பிறகு ஒரு நாள் என் கணவரின் தம்பிக்கு கடவுள் ஒரு மகளை பரிசாக கொடுத்ததாக நான் கேள்விப்பட்டேன். அடுத்த நாள் என் கணவரின் தம்பி என் முன் கைகளை கூப்பி நின்றார். நான் உங்களுக்கு செய்த அனைத்தையும் மன்னித்து விடுங்கள் என்று என்னிடம் சொன்னார். நான் செய்த தவற்றின் குற்ற உணர்வு எனக்கு இல்லை. ஆனால் இப்போது நானே ஒரு மகளுக்கு தந்தையான பிறகு ஒரு மகளின் கௌரவம் என்ன, ஒரு மகளின் சூழ்நிலையை பயன்படுத்தக்கூடாது என்பது எனக்கு தெரிய வந்தது. அவர் சொன்னதை கேட்டதும் அவர் தனது தவறை உணர்ந்து கொண்டதற்காக நான் என் மனதில் மகிழ்ச்சியாக இருந்தேன். நானும் அவரை மன்னித்து விட்டேன். பின்னர் என் கணவரும் தன் இதயத்தை பெரிதாக்கி தன் தம்பியையும் மன்னித்து விட்டார். நன்றி.